தமிழக மக்களுக்கு ஒரு மகிழ்ச்சி செய்தி. தமிழக மக்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்திருந்த மதுரை பெங்களூரு மற்றும் நாகர்கோவில் சென்னை எழும்பூர் இடையேயான வந்தே பாரத் ரயில் சேவையானது வரும் 20ஆம் தேதி துவங்கி வைக்கப்பட உள்ளது. அதற்கான ஒரு விஷயம் நமக்கு கிடைச்சிருக்கு. அதை பற்றி இந்த ஒரு காணொலியில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மதுரை மக்களின் ஒரு நீண்ட நாள் கோரிக்கையாகவே இருந்தது மதுரை பெங்களூர் இடையே ஒரு இன்டர்சிட்டி பகல் நேர ரயில் விட வேண்டும் என்று. இதற்கிடையே நாடு முழுவதும் வந்தே பாரத் ரயில்களானது அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்த வந்தே பாரத் ரயில்களானது மக்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றதை தொடர்ந்து மதுரை பெங்களூர் இடையே வந்தே பாரத் ரயில் சேவை இயக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையானது மக்கள் மூலியமாக வைக்கப்பட்டிருந்தது. அந்த கோரிக்கையை ஏற்று மதுரை பெங்களூர் இடையே வந்தே பாரத் அதிவிரைவு ரயில் சேவையை இயக்க ஒரு வெள்ளோட்டமானது நடைபெற்றது. ஆனால் தேர்தல் விதிமுறை காரணமாக இந்த ரயில் இயக்கமானது தள்ளி வைக்கப்பட்டு கொண்டிருந்தது. தற்போது இந்த ரயிலானது வருகின்ற ஜூன் 20ஆம் தேதி பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால் இந்த ரயிலுக்கான நேரம் மற்றும் வழித்தடமானது தற்போது வரை வெளியாகவில்லை. அதிகபட்சமாக இந்த ரயில் ஓசூர் வழியாக இயங்க வாய்ப்பில்லை, ஜோலார்பேட்டை வழியாகவே இயங்க அதிகப்படியான வாய்ப்புள்ளது. இந்த ரயில் திருச்சி வழியாக இயங்குமா அல்லது திண்டுக்கல் கரூர் வழியாக இயங்குமா என்பது இந்த ரயிலின் அட்டவணை வந்த பிறகுதான் முடிவு செய்ய முடியும். இது ஒரு சாஃப்ரான் கலர் வந்தே பாரத்தாக இருக்கும். மதுரையிலிருந்து காலை புறப்பட்டு மதியம் பெங்களூர் சென்று மீண்டும் பெங்களூரிலிருந்து மதியம் புறப்பட்டு இரவு மதுரை வந்தடையும். இந்த ரயிலுக்கான பராமரிப்பானது மதுரையில் செய்யப்படும். இந்த ரயிலில் மதுரை பெங்களூர் மற்றும் பெங்களூர் மதுரை இடையேயான ரயில் கட்டணமானது இன்னும் அறிவிக்கப்படவில்லை. கூடிய சீக்கிரம் இதற்கான அறிவிப்பானது வெளியிடப்படும். இந்த ரயிலில் மொத்தம் 8 பெட்டிகள் இருக்கும். ஒரு பெட்டியானது எக்ஸிக்யூட்டிவ் சேர்க்காராகவும் மீதி 7 பெட்டிகளானது நார்மல் சேர்க்காராகவும் செயல்படும். இந்த ரயிலின் சேவையானது வாரத்திற்கு 6 நாட்கள் இருக்கும். எல்லாருக்குமே கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். வந்தே பாரத் ரயிலானது வாரத்தில் 6 நாட்கள் இயக்கப்படும். மீதி ஒரு நாளானது அந்த ரயிலானது மெயின்டெனன்ஸுக்காக நிறுத்தி வைக்கப்படுகிறது. அடுத்ததாக நாகர்கோவில் சென்னை இடையே நாகர்கோவில் பகுதி மக்களின் கோரிக்கையை ஏற்று நாகர்கோவில் சென்னை எழும்பூர் இடையே ஒரு வாராந்திர வந்தே பாரத் ரயில் சேவையானது அறிமுகப்படுத்தப்பட்டு வெற்றிகரமாக இயங்கியது. கோடை விடுமுறையை தொடர்ந்து அந்த ரயிலின் இயக்க சேவையானது வாரத்தில் ஒரு நாட்களிலிருந்து வாரத்தில் 4 நாட்களாக மாற்றியமைக்கப்பட்டிருந்தது. தற்போது நாகர்கோவில் சென்னை இடையே இயங்கும் வாரத்தில் 4 நாட்கள் இயங்கும் வந்தே பாரத் ரயிலின் சேவையானது வாரத்தில் 6 நாட்களாக அதிகரிக்கப்பட்டு நிரந்தர ரயிலாக நாகர்கோவில் சென்னை எழும்பூர் இடையே இயக்கப்பட உள்ளது. இந்த ரயிலானது திருநெல்வேலி சென்னை எழும்பூர் வந்தே பாரத் ரயிலுக்கு எதிர் திசையில் இயக்கப்படும். அதாவது திருநெல்வேலியிலிருந்து சென்னைக்கு காலை நேரத்தில் வந்தே பாரத் புறப்படும். அதே போல சென்னை எழும்பூரிலிருந்து நாகர்கோவில் நோக்கி எதிர் திசையில் ஒரு வந்தே பாரத் ரயிலானது இயக்கப்படும். நாடு முழுவதும் அநேகமான பகுதிகளில் வந்தே பாரத் ரயில்களுக்கு எதிர் திசையில் இப்போது வந்தே பாரத் ரயில்களானது இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. உதாரணமாக திருவனந்தபுரம் காசர்கோடு வந்தே பாரத் ரயிலுக்கு எதிர் திசையில் காசர்கோடிலிருந்து திருவனந்தபுரம் வந்தே பாரத் ரயிலானது இயக்கப்படுகிறது. அதே போல இந்த ரயிலானது நாகர்கோவில் சென்னை எழும்பூர் இடையே இயங்கும். திருநெல்வேலி வரை இதற்கு எதிர் திசையில் இந்த ரயிலின் சேவையானது இயக்கப்பட உள்ளது.
இந்த ரயிலின் நிறுத்தங்கள் ஆஸ் யூஸ்வல் இந்த ரயில் தற்போது நின்று செல்லும் நிறுத்தங்கள் அனைத்திலும் நின்று செல்லும். கூடுதலாக நிறுத்தங்கள் வழங்கப்படுமா என்பது பற்றி இந்த ரயிலின் அட்டவணை வந்த பிறகே நமக்கு தெரிய வரும். ஜூன் 20ஆம் தேதி சென்னை வரும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்த இரண்டு ரயில் சேவையையும் துவங்கி வைக்கிறார். அது மட்டுமில்லாது மேலப்பாளையம் திருநெல்வேலி மற்றும் ஆரல்வாய்மொழி நாகர்கோவில், நாகர்கோவில் கன்னியாகுமரி இடையே அமைக்கப்பட்டுள்ள இரட்டை ரயில் வழித்தடத்தினையும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நாட்டுக்கு அர்ப்பணிக்கிறார். தற்போது திருநெல்வேலி சென்னை எழும்பூர் இடையே இரட்டை வழித்தடத்திலான ரயில்களானது இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி இடையே இரட்டை ரயில் பாதை பணிகளானது முடிவடைந்த நிலையில் அந்த வழியானது விரைவில் பயன்பாட்டுக்கு வர உள்ளது. இதன் மூலம் கன்னியாகுமரி மற்றும் நாகர்கோவில் போன்ற பகுதிகளிலிருந்து கூடுதல் ரயில் சேவைகளை இயக்க முடியும். அது மட்டுமல்லாது தற்போது இயங்கும் ரயில்களின் வேகத்தை அதிகரித்தும் இயக்க முடியும். இந்த ரயில்களுக்கான அட்டவணை மற்றும் கட்டண விவரங்கள் தற்போது வரை வெளியாகவில்லை. ஸோ அது ரொம்ப சீக்கிரம் வெளியாகும். வெளியாகும் போது இந்த செய்தியானது உங்களிடம் பகிரப்படும். இந்த செய்திகளை உடனுக்குடன் பெற்று தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.